Hello friends, welcome to Riya vlog Tamil. இன்றைக்கி வந்துட்டு என்னோடய சில பர்சனல் சேவிங்ஸ் பற்றி தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னடா இவ ஜுவல் பாக்ஸை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு சேவிங்ஸை பற்றி பேசுகிறேன்னு சொல்லியிருக்காளேன்னு பார்க்குறீங்களா? பொதுவாக கேர்ள்ஸ் வந்து கிச்சனில் தான் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நான் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக அந்த ஜுவல் பாக்ஸுக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன், அவ்வளோதான். இந்த சில்லறை எல்லாமே நான் வந்து டூ மந்த்தாக சேவ் பண்ண சில்லறை காசு இது எல்லாமே. ஆல்ரெடி நான் ஒரு உண்டியல் ஓப்பன் பண்ணி வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து நான் ஜூன் மாதம் அந்த உண்டியலை நான் உடச்சிட்டேன். ஜூன் ஃபஸ்ட்லேயே நான் உடச்சிட்டேன் அந்த உண்டியலை. அதுக்கப்புறம் நான் உண்டியல் வாங்கவே இல்லை. இந்த பாக்ஸ்க்குள்ளே தான் நான் காசுலாம் போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா நான் வந்து க நான் சேர்க்குறது மேக்ஸிமம் காயினாகவே இருக்கிறதுனால அவங்களுக்கு கவுண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு தான் நான் வந்து இதில் சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன். உண்டியலில் சேர்த்தோம்னா ஒரு சிக்ஸ் மந்த்து ஆகும் அது வந்து நிறையிறதுக்கு. அதுக்கப்புறம் தான் நம்ம ஓப்பன் பண்ண. ஏற்கனவே நான் கொண்டு போய் கடையில் நாலாயிரரூபாய்க்கு சில்லறை கொடுக்கும்போது அதை வாங்கிக்கிறதுக்கு அவங்க யோசிக்கிறாங்க. ஏன்னா நாலாயிரம் ரூபாயா அப்படின்னோடனே அவங்களுக்கு ரொம்ப மலைப்பாயிடுச்சு, அதை கவுண்ட் பண்ணி எடுக்கணுமே அப்படின்ட்டு. ஸோ அதை தவிர்க்கணுன்ட்டு தான் நான் வந்து இந்த ஜுவல் பாக்ஸில் நான் சேவ் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு தௌசண்ட் ருபீஸ் ரெண்டாயிரரூபா அப்படி வந்தோன்னே நம்ம கொடுத்துட்டு சேஞ்ச் பண்ணி மாற்றிடலாம் அப்படின்ட்டு தான் நான் அதில் ஓப்பன் பண்ணேன்.
சில பேர் நினப்பாங்க, சில்லறை காசை போய் சேர்த்து வச்சுருக்கிற இதை வச்சு என்ன கோட்டையாக கட்ட முடியும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட ஒன்று ஒன்றுத்துக்கும் காசு கேட்கும்போது சில பேர் கொடுப்பாங்க, பல பேர் ஏன் எதுக்கு அப்படின்னு கேள்வி கேட்குறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காக நாம் எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணாலும் நம்மளுடைய தேவைகளுக்காகவும் நம்மளுக்கு ஆசைப்பட்ட ஒரு திங்ஸ் வாங்கணும்னா கூட அவங்கள்ட்ட நம்ம கெஞ்சுற மாதிரி தான் இருக்குது. அப்படியே கொடுத்தாலும் ஒரு ஒரு ரூபாய்க்கும் நம்மள்ட்ட கணக்கு கேட்பாங்க. இந்த மாதிரியான வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு சின்ன சின்ன சேமிப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன் ருப்பியாகவே இருந்தாலும் சரி, அதை வந்து உதாசீனப்படுத்தாதீங்க. அஞ்சு ரூபா பத்து ரூபா உங்களால் எவ்வளோ முடியுமோ கையில் கிடைக்கிறத நீங்கள் சேர்த்துக்கிட்டே வாங்க. ஒரு நாளைக்கு பத்து ரூபா சேர்த்தா கூட ஒரு மாதத்துக்கு நம்மளால் முந்நூறுரூபா சேர்க்க முடியும். இப்போ இந்த காசுலாம் பார்த்திங்கன்னா நான் டூ மந்த்தாக சேவ் பண்ணது. ரெண்டு மாதத்துலேயே நான் ரெண்டாயிரரூபா கிட்ட சேர்த்துருக்கேன். இந்த இருபது ரூபா காயின்ஸ் வந்து நான் கொடுக்கக்கூடாதுன்னே வச்சுருந்தேன். வேறு வழி இல்லாமல் ரெண்டாயிரரூபா ரவுண்ட் ஆஃப் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வழியாக இந்த காசுலாம் நான் கடையில் கொடுத்து நோட்டாக மாற்றிட்டேன். நான் சேர்த்து வச்சுருந்த அஞ்சு ரூபா பத்து ரூபா தான் இப்போ என் கையில் ஐநூறுரூவா நோட்டாக இருக்குது. ஏற்கனவே நான் உண்டியலில் சேர்த்து வச்சுருந்த நாலாயிரத்தி முந்நூறுரூபாவும் இந்த பாக்ஸுக்குள்ளே தான் இருக்குது. இதோட சேர்த்தே நான் இந்த மணியை நான் வைக்கிறேன். விமென்ஸ் வந்து அதிகமாக மணியை எங்கே வேஸ்ட் பண்ணுவாங்கன்னா ஷாப்பிங்கில் தான். ஒரு பொருள் நமக்கு தேவையா இல்லையாங்கிறத தாண்டி பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம உடனே வாங்கிடுவோம். ஆனால் அதோடய யூசேஜ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இன்க்ளூடிங் மீ, இப்போ ஓரளவு பரவாயில்ல, நான் கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். அதனால தான் என்னால் சேவ் பண்ணவும் முடிஞ்சுது. நீங்களும் இதை வந்து முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக முடியும். நம்மளால் முடியாது அப்படிங்கிறது இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் இது மாதிரி உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுறீங்கன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.